காலைதோறும் புதியவை. கற்பாறையின்மேல் கட்டுங்கள். நவம்பர் ஒன்று. அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். இரண்டு தீமோத்தேயு மூன்று பனிரெண்டு. வட இந்தியாவில் ஒரு குடும்பத்தினர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். இவர்கள் அந்த பகுதியிலேயே முதன் முதலாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள். இதை அந்த கிராமவாசிகள் விக்கிரக கடவுள்கள் அவர்களை தண்டிப்பார்கள் என்றும் அவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்றும் கூறினர். இப்படியிருக்க அவர்களது குழந்தை சுகவீனப்பட்டது. தங்கள் வாழ்க்கையில் சூறாவளி வீசுவதை அவர்கள் உணர்ந்தனர். திருச்சபையார் யாவருமாக சேர்ந்து ஊக்கமாக ஜெபித்தனர். ஆனால் குழந்தை தொடர்ந்து பலவீனமாகி மரித்து போனது. அந்த வட இந்திய குடும்பத்தினர் தங்கள் குழந்தை இறந்த போதிலும் விசுவாசத்தில் தளர்ந்து போகவில்லை. நல்ல ஒரு அடக்க ஆராதனை ஒழுங்கு செய்யப்பட்டது. மரித்த அந்த குழந்தையை மீண்டும் பார்க்க முடியும் என்ற பாக்கியமான நம்பிக்கையை குறித்து போதகர் பிரசங்கம் செய்தார். அந்த கிராமத்திலுள்ள அநேகர் உயிர்த்தெழுதலின் நம்பிக்கையை குறித்த சத்தியத்தால் கவர்ந்திழுக்கப்பட்டனர். அநேகர் அன்று முதல் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். அவ்வூரில் ஒரு பெரிய எழுப்புதல் எழுந்தது. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விசுவாச வாழ்க்கை வாழ்பவர்கள் மேலும் பெரும் புயல் வீசும் என்பதை நாம் அறிய வேண்டும். தன்னுடைய ராஜ்யத்திலிருந்து ஒரு குடும்பம் அல்லது ஒரு நபர் தேவனுடைய குடும்பத்தில் இணைவதை பார்த்து கொண்டு சாத்தான் சும்மா இருக்கப் போவதில்லை. சந்தேகமும் சோர்வும் அடையும்படிக்கு தன்னால் இயன்ற சகலத்தையும் செய்வான். ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. மத்தேயு ஏழு இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து. கற்பாறையின் மேல் கட்டப்பட்ட வீட்டின் மேல் பெருவெள்ளமும் காற்றும் மழையும் மோதியடித்தும் அந்த வீடு சேதமடையாதிருந்தது போல விசுவாசத்தில் உறுதிப்பட்டவர்களை துன்பங்கள் அசைக்க முடிவதில்லை. அவர்களுக்கு வரும் துன்பத்தையே தேவன் ஆசீர்வாதமாக மாற்றிவிடுவார். விசுவாசிகளாகிய பின் துன்பம் கஷ்டம் ஏற்பட்டு சந்தேக பள்ளத்தாக்கில் நடந்து சென்று கொண்டிருக்கிறீர்களா? கவலை வேண்டாம். இயேசு உங்கள் பக்கம் இருக்கிறார். ஜெபம். அன்பு தேவனே, விசுவாசத்தில் உறுதியானவர்களை எந்த புயலும் காற்றும் பெருவெள்ளமும் சேதப்படுத்துவதில்லை. ஆமேன்.